கேருபீன் ஊழியங்கள் வழங்கும் பாடல்கள் மற்றும் தேவ செய்தி வழங்குபவர் சகோதரர் ஜோஷ்வா மற்றும் குடும்பத்தினர். உங்கள் மனச்சோர்வுகள் நீங்கி கர்த்தருக்குள் பலப்பட இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவ ஆசிர்வாதம் பெறுங்கள்.
Praise Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் இந்த மாதத்தின் கடைசி வாரத்திலே, கடைசி நாளிலே உங்களோடு வந்து நின்று பாடலை பாடுவதற்கு, பேசுவதற்கு கர்த்தர் செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? நிச்சயமா சந்தோஷமா இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஆமென். நீங்க நம்ம ஒரு பாடலை பாட போறோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் பாடுங்க. அவர் நல்லவர், இயேசு நல்லவர், அவர் என்றென்று மாறாதவர், குருடரின் கண்களை திறந்தவர், அவர் நல்லவரே. செவிடரின் செவிகளை திறப்பவர், அவர் நல்லவரே, அவர் நல்லவர், அவர் நல்லவர். அன்று நல்லவராய் இருந்த ஆண்டவர் இன்றும் நல்லவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாடல் தான். என்னோடு சேர்ந்து நீங்களும் பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்று மாறாதவர், அவர் என்றென்று மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்று மாறாதவர், அவர் என்றென்று மாறாதவர். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. குருடரின் கண்களை திறந்தவர், அவர் நல்லவர், நல்லவரே. செவிடரின் செவிகளை திறப்பவர், அவர் நல்லவர், நல்லவரே. அவர் நல்லவர், அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. வியாதியில் விடுதலை தருபவர், அவர் நல்லவர், நல்லவரே. பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்த, அவர் நல்லவர், நல்லவரே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்று மாறாதவர், அவர் என்றென்று மாறாதவர்.
துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர் அவர் நல்லவர் நல்லவரே. நம் பாரங்கள் யாவையும் நீக்குவார் அவர் நல்லவர் நல்லவரே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. இயேசு நல்லவர், வியாதியில் விடுதலை தருபவர் அவர் நல்லவர். துன்பத்தில் உங்களுக்கு நமக்கும் ஆறுதல் அளிப்பவர் அவர் நல்லவர். நம் பாரங்களை சுமப்பவர். வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்மளுடைய பாரங்களை சுமப்பவர். வியாதிகள் தீராத வியாதியிலிருந்து நமக்கு விடுதலை தருபவர். ஆமென். செவிடரின் செவிகளை திறப்பவர். ஒரு சரணத்தை என்னோடு சேர்ந்து கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தி பாடுறீங்களா? இன்னைக்கு நீங்க பாடும் பொழுது உங்களுக்கு வியாதியிலிருந்து விடுதலை. ஆமென். இன்னைக்கு நீங்க பாடும் பொழுது உங்கள் பாவத்தில் இருந்து உங்களுக்கு மன்னிக்கும் கர்த்தர் உங்கள் பாவத்தை மன்னித்து ரட்சிப்பிலே உங்களை வழிநடத்துவார். இன்னைக்கு என்னோடு சேர்ந்து கரங்களை தட்டி பாடும் பொழுது உங்கள் துன்பம் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் பாரங்கள் யாவையும் அவர் நீக்குவார். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி என்னோடு சேர்ந்து, வியாதியில் விடுதலை தருபவர் அவர் நல்லவர் நல்லவரே. பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்தர் அவர் நல்லவர் நல்லவரே. துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர் அவர் நல்லவர் நல்லவரே. நம் பாரங்கள் யாவையும் நீக்குவார் அவர் நல்லவர் நல்லவரே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர். எல்லோரும் சேர்ந்து கரங்களை தட்டி, இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்று மாறாதவர், அவர் என்றென்று மாறாதவர். ஆமென். இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்று மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். நம்முடைய வாழ்க்கையிலே அவர் என்றென்றும் மாறாதவர். ஆமென். God bless you. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றும் உள்ளது. ஆமென். மீண்டும் உங்களை பார்ப்பதிலே, உங்கள் மத்தியிலே பேசுவதிலே நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தர் நல்லவர். அருமையான ஒரு பாடலை கேட்டீங்க, இயேசு நல்லவர். குருடரின் கண்களை திறந்தவர், செவிடரின் செவிகளை திறந்தவர், துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றினவர், பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்தவர், நம்முடைய பாரத்தை சுமந்தவர். அவர் நல்லவர். அன்று அவர் நல்லவராகவே இருந்தார், இன்றும் அவர் நமக்கு நல்லவராக இருக்கிறார். ஆமென். கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக.
ஆண்டவரை கேட்கிற பிள்ளைகளுக்கு இது புரோச்சனமா இருக்கட்டும். அடியனை நீங்க சிறுமைப்படுத்தி நீங்க பேசுங்கப்பா, பலவீனங்களை எடுத்து போடுங்க. தகப்பனை கேட்கிற எல்லாருக்கும் இது புரோச்சனமா இருக்கட்டும். நீர் நல்லவராகவே அவருடைய வாழ்வில இருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் வேண்டிக் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பாடலின் பாடலை கேட்கும் போதே நீங்க முடிவு பண்ணியிருப்பீங்க, பிரதர் இன்னைக்கு என்ன இதை பத்தி பேச போறாருன்னு. ஆம், நம் ஆண்டவர் ரொம்ப நல்லவர். ஹல்லேலூயா. பக்கத்துல இருக்கவங்களை கை கொடு சொல்லுங்களேன், இயேசு ரொம்ப நல்லவருங்க. ஆமேன். கை கொடுத்து நல்லா குலுக்கி சொல்லுங்க, இயேசு ரொம்ப நல்லவர், அவர் ரொம்ப நல்லவர். ஆமேன். நம் ஆண்டவர் மிகவும் நல்லவர், நம்மை ரொம்ப நேசிக்கிறவர். ஆமேன். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் இந்த பூலோகத்திலே மனிதனாய் சுற்றி திரியும் பொழுது அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். இன்னைக்கு உங்கள் மத்தியில் நான் சொல்ல போகிறது, நம் இயேசு நல்லவர் என்று சொல்லி. அநேகருக்கு ஒரு கேள்வி வரும், என்ன பிரதர், என்னுடைய வாழ்க்கையில் அவர் நல்லவராகவே இல்லை, நான் எடுக்கிற காரியங்கள், நான் செய்கிற வார காரியங்கள் எல்லாமே எனக்கு ஃபெயிலியராக முறி முடிகிறது, என் குடும்பத்திலே ஒரு நல்ல காரியம் நடக்கவில்லை, என்னுடைய மகளுடைய வாழ்க்கையிலே மகனுடைய வாழ்க்கையிலே ஒரு நன்மையான காரியங்கள், ஒரு நல்ல காரியங்கள் நடக்கவில்லை, ஆண்டவருடைய காரியங்களுக்கு நான் அநேக காரியங்களை நான் செய்து வருகிறேன், கர்த்தருக்காக நான் ஓடுகிறேன், உழைக்கிறேன், ஊழியங்களை செய்கிறேன், ஆனாலும் எனக்கு நல்ல காரியம் நடக்கவில்லை. நிச்சயமாக எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்காக தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்கிறார். அவர் நல்லவராகவே இருக்கிறார். ஆமென். அவர் பூலகிலே வாழ்ந்த பொழுது அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். நீங்கள் வேதாகமத்தை படிக்கும் பொழுது நீங்கள் பார்த்திருக்கலாம், லேகியோன் என்று பிசாசு பிடித்த ஒரு மகனை ஆண்டவர் குணப்படுத்தினார். இறந்து போன மனிதனை எழுப்பினார். பாடையை தொட்டு சிறுவனை எழுப்பினார். பனிரெண்டு வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீயினுடைய அகுரத்தை அவர் சுகப்படுத்தினார். அவள் காயத்தை மாற்றினார், அவருடைய துக்கத்தை மாற்றினார், திமிர்வாதக்காரனுடைய காரியங்களை மாற்றினார், எழும்பி நடக்க செய்தார், குருடர்களுக்கு கண்களை திறந்தார், செவிடர்களின் செவிகளை திறந்தார். ஆண்டவர் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது அநேக நன்மையான காரியங்களை செய்தார். வேதம் இப்படி சொல்கிறது, அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் இப்படி சொல்கிறது, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராய் சுற்றி திரிந்தார். ஆமேன். எவ்வளவு நல்ல ஆண்டவர். தேவன் அவரோடு கூட இருந்ததினால் அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அது மட்டுமில்லாமல் பிசாசின் பிடியில் அகப்பட்ட அனைவரையும் அவர் சுகப்படுத்தினார். லேகியோன் என்ற பிசாசு பிடித்த வாலிபனை நீங்கள் படித்திருப்பீர்கள். ஆமேன். அந்த வாலிபன் தன்னைத்தானே குத்தி கொண்டு, அவன் மரண தருவாயில் தன்னைத்தானே குத்தி கொண்டு அவன் சாவை நோக்கி ஓடிக்கொண்டிருந்த அந்த அளவுக்கு அந்த பிசாசு அவனை வேதனைப்படுத்தியது. ஆண்டவருடைய பார்வையில் பட்ட மாத்திரத்திலே அந்த லேகியோன் பிசாசு அவனை விட்டு நீங்கி அவன் ஒரு நல்ல மனிதனாக சுகம் பெற்றான். ஆமேன். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அநேக பிசாசு பிடித்திருந்த மக்களுக்கு அவர் பிசாசு நீங்கி அவன் சுகமடைய கர்த்தர் கிருபை செய்தார். ஹல்லேலூயா. உலகத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் அவர் செய்த காரியங்கள் எல்லாமே நன்மை, நல்லவராகவே அவர் சுற்றித் திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. காரணம் என்ன?
கர்த்தர் அவரை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அவரை அபிஷேகம் பண்ணி தேவன் அவரோடு கூட இருந்ததினால் அவர் இந்த காரியங்களை செய்து வருகிறார். ஆமென். எனக்கு அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அன்று செய்த ஆண்டவர் இன்றைக்கும் செய்து கொண்டு இருக்கிறார். அவர் அப்படி நல்லவராக இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நான் உங்க மத்தியில் நின்று பேசிட்டு இருக்கிறேன். ஆமென். அவர் நல்லவராக இருக்க போய் தான் இன்னைக்கு நான் மனைவி பிள்ளைகளோடு இங்கு நான் இருக்கிறேன். அவர் நல்லவராக இருக்க போய் தான் இன்னைக்கு நான் குடும்பமாக ஊழியம் செய்து வருகிறேன். ஹல்லேலூயா. அவர் நல்லவராக இருக்க போய் தான் நான் சுகமாக நின்று கொண்டு இருக்கிறேன். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு அவர் நல்லவராக இருக்கிறதுனால தான் நீங்க இதை உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஆமென். எத்தனையோ பாடுகள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ மரண பள்ளத்தாக்குகளை நாம் கடந்து சென்று இருக்கலாம். அத்தனையிலும் நின்று ஆண்டவர் உங்களை சுகபத்திரமாய் காத்து வழி நடத்தினாரே. எத்தனை விதமான வேதனையில் இருந்திருப்போம், எத்தனை நாள் நம்ம படுக்கையில் அழுதிருப்போம், எத்தனை நாள் நம்ம தனிமையிலே அழுதிருப்போம் இல்லையா? ஒரு மனிதன் தனியாக நின்று அழுது கொண்டிருந்தானாம். அப்பொழுது அந்த இடத்திலே சென்ற ஒரு பெரியவர் ஒருவர் அவரை பார்த்து, தம்பி, நீங்க எதுக்காக இந்த இடத்துல நின்று அழுது கொண்டிருக்கிறீர்கள்? நீங்க போங்க, நான் ஏன் அழுறீங்கன்னு கேட்ட அவர் சொன்னாராம், பிரதர், எனக்கு சந்தோஷமே இல்லை ஐயா, எனக்கு மனதில் நிம்மதி இல்லை ஐயா, நான் யாருக்கும் தெரியாமல் நின்று அழ வேண்டும் என்று சொல்லி அழுது கொண்டு இருக்கிறேன், நீங்க என்னை தொந்தரவு செய்ய. அப்ப அவர் சொன்னாராம், பிரதர், நம்ம சிட்டியில ஒரு அருமையான ஒரு படம், நகைச்சுவை படம் ஓடுகிறது, அந்த படத்தை போய் நீங்கள் பாருங்கள், நிச்சயமாக நன்றாக சந்தோஷமாய் இருந்து விட்டு வரலாம் என்று சொல்லி. அப்பொழுது அவர் சொன்னாராம், ஐயா, அந்த படத்தில் நடந்து நடக்கிற கதாநாயகனே நான் தான் ஐயா என்று சொன்னாராம். யார் தெரியுமா? அவர் தான் சார்லி சாப்ளின், ஒரு பெரிய சிறந்த சிரிப்பு நடிகர். ஆனால் அவருடைய வாழ்க்கையை பின்புறமாய் பார்க்கும் பொழுது அவர் மற்றவர்களை சிரிக்க வைத்தார், ஆனால் தன்னால் சிரிக்க முடியவில்லை. இப்படி அநேகர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அநேகர் வெளியே பார்ப்பதற்கு சிரித்த முகத்தோடு உள்ளே அழுது கொண்டு இருக்கிற அநேகர் உண்டு. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாமும் இருந்திருப்போம், நாமும் கடந்து வந்திருப்போம். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை எவ்வளவு அருமையாய் தேற்றி வழி நடத்துகிறார். நம்மளுடைய காயங்களை ஆற்றுகிறார், நம்மளுடைய துக்கங்களை அவர் சந்தோஷமாய் மாற்றுகிறார் அல்லவா? எவ்வளவு நல்லவர் நம்ம ஆண்டவர். ஹல்லேலூயா. எவ்வளவு நல்லவர். மத்தேயு ஐந்து நாற்பத்தி ஐந்து, இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற பிதாவுக்கும் புத்திரராய் இருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். அவர் உலகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் நல்லவராய் இருக்கிறார். இந்த வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. நல்லோருக்கும் தீயோருக்கும் சூரியனை உதிக்க பண்ணுகிறார், நல்லோருக்கும் தீயோருக்கும் மழையை பெய்ய பண்ணுகிறார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சூரியனுடைய வெளிச்சமானது உலகமெங்கும் பிரகாசிக்கிறது அல்லவா? இது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரமா பிரகாசிக்கிறது இல்லை. நல்லவர்களும் பயன்பெறுகிறார்கள், தீயவரும் பயன்பெறுகிறார்கள். மழை பெய்கிறது, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரமா மழை பெய்கிறது இல்லை. நல்லவர்களுக்கும் பெய்கிறது, தீயவர்களுக்கும் பெய்யுது. எல்லாரையும் ஆண்டவர் நேசிக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் ஆண்டவர் நல்லவராய் இருக்கிறவர். அவர் நல்லவருக்கும் தெய்வம், தீயோருக்கும் அவர் தெய்வமாய் இருக்கிறார். யோபு முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, பூமி எங்கும் மனுஷர் குடியில்லாத இடத்தில் மனுஷ சஞ்சாரம் இல்லாத வனாந்தரத்திலும் மழையை வருஷிக்க பண்ணுகிறவர். ஹல்லேலூயா. வனாந்தரத்திலும் மழையை பெய்ய பண்ணுகிறவர், மனுஷர்கள் சஞ்சரிப்பில்லாத இடத்திலும் மழையை பெய்ய பண்ணுகிறவர். நம்ம ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் ஐயா. எல்லாரையும் அவர் நேசிக்கக்கூடிய கர்த்தர் நம் கர்த்தர். வேதாந்தத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நான் சொல்லி கடந்து போகிறேன். ஆமென். பனிரெண்டு வருடம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீயை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். மார்க் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி நான்கு வரை உள்ள வசனங்களை நீங்கள் வீட்டிலிருந்து வாசித்து பாருங்கள். அடுத்ததாக மரித்த வாலிபன் லூக்கா ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலிருந்து பதினைந்தாம் வசனம் வரை உள்ள வார்த்தைகளை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஒரு த கைம்பெண்ணான ஒரு ம மகள், ஒரே ஒரு மகன் தான். அந்த மகன் இறந்து போகவே ஆண்டவர் சென்று கொண்டிருக்கிற இடத்திலே அதை பார்த்த மாத்திரத்திலே அவன் மீது மனதுருகி பாடையை தொட்டு அந்த வாலிபனை எழுந்திருக்க செய்தார். ஹல்லேலூயா. கண்ணீரோடு வந்த அந்த தாயானவள் தன் மகன் எழுந்திருக்கதை கண்டு சந்தோஷம் அடைந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தினாள். மனதுருகிற கர்த்தர் நம் கர்த்தர். ஒருவருடைய துன்பத்தை பார்த்து அவர் மனதுருகி அவருக்கு ஆறுதலை செய்கிறவர் நம் ஆண்டவர். ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? அவர் நல்லவராகவே இந்த உலகத்திலே நன்மை செய்கிறவராகவே சுற்றி இருந்தார். அவர் தீமை செய்யாதவர். ஆமென். அவர் தீமை செய்யாதவர், யாருக்கும் தீமை செய்தவில்லை. தீமை செய்தவர்களுக்கு கூட அவர் சொன்னார், இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் இருக்கிறார்கள் ஆண்டவர் என்று சொல்லி, பிதாவே இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி, தனக்கு தீமை செய்தவர்களை கூட, தமக்கு சிலுவையிலே அடித்தவர்களை கூட, குற்றீரா ஆக்கி ஆக்கினவர்களை கூட அவர் மன்னித்தார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் நல்லவராக இருக்கிற கர்த்தர். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில் அவர் நல்லவராக இருக்கிறார். உங்களுடைய கேள்வி ஒருவேளை அப்படி இருக்கலாம், ஏன் ஆண்டவர் என் வாழ்க்கையில் நல்லவராக இல்லை என்று. இல்லை அம்மா, இல்லை தம்பி தங்கச்சி, ஆண்டவர் ரொம்ப நல்லவராக இருக்கிறாரு. நாம் அவரை தேடி போக வேண்டும். நாம் ஆண்டவர் நல்லவர் என்பதை நாம் ருசிக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்லி. ஆமென். யோவான் ஐந்தாம் அதிகாரம் வேதத்திலிருந்து ஒரே ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஐந்து முதல் ஒன்பது வர வசனம் உள்ளவரை வாசிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். முப்பத்தெட்டு வருடம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்திருந்தான். இரண்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, எபிரேய பாஷையிலே பெதஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் எருசலேமின் ஆட்டின் வாசல் அருகே இருந்தது. அதற்கு ஐந்து மண்டபங்கள் உண்டு.
அவைகளில் குருடர், சப்பானிகள், சூம்பின உறுப்பினர் உடையவர்கள், முதலான வியாதிக்காரர்கள் அநேகர் படுத்திருந்தார்கள். தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்திலே இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாய் இருந்தாலும் சொஸ்தமாவான். முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கொண்டு, எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த பெதஸ்தா குளத்திலே தேவதூதன் வந்து கலக்கும் பொழுது எப்பேற்பட்ட வியாதியஸ்தன் இருந்தாலும் அந்த இடத்திலே அதை முங்கும் பொழுது அவன் சுகமடைவான். ஆனால் இந்த முப்பத்தி எட்டு வருடமாக இந்த வாசலின் அருகே ஒரு மனிதன் படுத்து கொண்டு இருக்கிறான். அந்த குளத்துக்கு அவனால் செல்ல முடியவில்லை. காரணம், அவனுக்கு ஒரு துணை தேவைப்படுகிறது. தன்னால் அவன் ஏன்றி போகுவதற்கு முன்பாகவே யாராவது வந்து விடுகிறார்கள். எனவே அவனுக்கு சுகம் கிடைக்கவில்லை. முப்பத்தெட்டு வருடம் சற்று யோசித்து பார்ப்போமே, ஒரு ரெண்டு நாள் நமக்கு தொடர்ந்து வயிற்று வலி எடுத்தால் நம்மளுடைய நிலைமை என்ன நினைத்து பாருங்கள். ஒரு ஒரு வாரம் நமக்கு கோல்டு பிடிச்சி இருமல் வந்துச்சுன்னா நம்மளுடைய நிலைமை என்ன? நம்ம ஆண்டவரே வெறுத்து விடுவோம். ஏன் எனக்கு இப்படி பிரச்சனை, சுகவீனங்கள் வந்தா. ஆனா முப்பத்தெட்டு வருடம் இந்த மனிதன் அந்த இடத்துல படுத்துக்கொண்டு எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பான், எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பான். ஐயோ, என்னைக்காவது எனக்கு சுகம் கிடைக்குமா? என்னைக்காவது இந்த ப படுக்கையிலிருந்து நான் எழும்பி நடப்பேனா? என்னைக்காவது மற்ற மனிதர்களைப் போல நான் வருவேனா? நான் என்னுடைய சொந்தத்தை பார்ப்பேனா? குடும்பங்களை பார்ப்பேனா? என்று எனக்கு இதிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அவன் கண்ணீர் விட்டிருக்க முடியும் இல்லையா? சற்று யோசித்து பாருங்கள். முப்பத்தெட்டு வருஷம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. எத்தனை பேர் நம்மளே நம்ம வச்சுக்கிடுவோம். ஒரு ஒரு வாரம் பத்து நாள் காய்ச்சல்ல படுத்தா அவ்வளவுதான், நம்ம கோயிலுக்கே போக மாட்டோம் இல்லையா? ரெண்டு நாள் தலைவலி எடுத்துச்சுன்னா அவ்வளவுதான், தலையை பிடிச்சுக்கிட்டு என்ன பாடுபடுறோம். ஆனா முப்பத்தெட்டு வருடம் அந்த மனிதனுடைய நிலைமையை சற்று யோசித்து பாருங்கள். ஆண்டவர் இதை கண்டார். அல்லேலூயா. கர்த்தர் இதை கண்டார். என்ன நடந்துச்சு தெரியுமா? படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அல்லேலூயா. ரொம்ப நாள் இவன் வியாதியாய் இருக்கிறான் என்று இயேசு அவனை கண்டு அவனிடத்துல போய், நீ சொஸ்தமாக இருக்கிறாயா? அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் பொழுது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதுக்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றார். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. உடனே இந்த மனுஷன் சுஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். என அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அப்படிதான். எத்தனை விதமான வியா வியாதியில நம்ம இருக்கிறோம், எத்தனை விதமான வேதனையில யார்கிட்டையும் சொல்ல முடியாதபடி நம்ம இருக்கிறோம்.
ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார். உங்கள் வேதனை அறிந்து கொண்டு இருக்கிறார். உங்கள் துக்கங்களை அவர் அறிந்து கொண்டு இருக்கிறார். அவர் உங்களை நோக்கி வருவார். ஹல்லேலூயா. இந்த மனிதனை நோக்கி வந்து நீ சொஸ்தமாக விரும்புகிறாயா என்று கேட்டார். இவனுடைய நிலைமை அறிந்த கர்த்தர் நீ சொஸ்தமாக விரும்புகிறாயா என்று சொல்லி மகனிடத்திலே கேட்டு அவனுக்கு சுகத்தை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. முப்பத்தெட்டு வருடம் உள்ள மனிதனுக்கு ஒரு பெரிய விடுதலை ஐயா, ஒரு பெரிய விடுதலை. உலகமெங்கிலும் எல்லா இடத்திலையும் பார்க்கிறதெல்லாம் சொல்லியிருப்பான் இல்லையா? எவ்வளோ பெரிய விடுதலை அவனுக்கு. மற்றவர்களை போல அவன் எழும்பி நடந்து ஓடி என் கர்த்தர் எனக்கு சுகத்தை கொடுத்தார் என்று சொல்லி சொல்லியிருப்பான் அல்லவா? எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் நல்லவராகவே திரிந்தார். ஆமென். இந்த உலகத்தில் இருக்குவர் அவர் நன்மை செய்கிறவராகவே திரிந்தார். இன்னைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார். நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு வேதனையில் இருந்தாலும் சரி, மனிதர்கள் கைவிட்டாலும் டாக்டர் கைவிட்டாலும் சரி, ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிறார், மகனே நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. பயப்படாதே மகனே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து இவ்வாறாக சொல்லுகிறது, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறையப்படாது. ஆமென். இன்னைக்கு இந்த இடத்துல நின்று நான் பேசி கொண்டிருக்கிறேன். எத்தனையோ வியாதிகள், எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ மரண பள்ளத்தாக்குகள் எல்லாவற்றையும் நாங்கள் கடந்து சென்றோம். ஆனால் ஒவ்வொரு சமயத்திலும் கர்த்தர் எங்களை கரம் பிடித்து நடத்தினார். ஆமென். ஹல்லேலூயா. கண்ணீர்களை எல்லாம் அவர் துடைத்தார் ஐயா. எத்தனையோ வேதனைகள் மத்தியிலும் எங்களை வேதனையை நீங்க அவர் கிருபை செய்தார். துக்கத்திலே அழுது புரண்டு கிடக்கும் பொழுது, யாருக்கும் தெரியாமல் அழுது கொண்டு இருக்கும் பொழுது அவர் எங்களை தேற்றினார். ஆமென். இன்னைக்கு நாங்கள் அதனாலதான் இந்த இடத்துல நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த குடும்பம் அழியட்டும் என்று சொல்லி எங்களுக்கு விரோதமாக எத்தனையோ பேர் எழும்பினார்கள். இவன் நாசமாக போகட்டும் என்று சொல்லி எத்தனையோ பேர் எழும்பினார்கள். எங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக எத்தனையோ காரியங்கள் நடந்தது. ஆனாலும் வேதம் சொல்லுகிறபடி உனக்கு விரோதமாக எழும்பும் ஆயுதங்கள் ஒன்றும் இல்லாமல் போகும் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவர் எங்கள் வாழ்க்கையில் நல்லவராகவே இருந்தார். ஆமென். ஹல்லேலூயா. எத்தனையோ மரண பள்ளத்தாக்குகளை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். ஆனாலும் ஏசப்பா எங்க கரங்களை பிடித்து ஏற்ற நேரத்தில் எல்லாரையும் வர வச்சு ஏற்ற நேரத்தில் எங்களுக்கு சரியான காரியங்களை செய்து இன்றைக்கு உங்கள் மத்தியில் நின்று பேசி சாட்சி சொல்லும் அளவுக்கு கர்த்தர் எங்கள் குடும்பத்தை வைத்திருக்கிறார் என்றால், அன்று இயேசு நல்லவராய் இருந்தார், அவர் இன்றும் நல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதே போல அந்த இயேசு உங்கள் வாழ்க்கையும் நல்லவராய் இருக்கிறார் ஐயா. அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி யாரா இருந்தாலும் சரி, பெற்றோர்களை நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஒருவேளை நம் வாழ்க்கையில் ஆண்டவர் நல்லவராக இல்லையோ என்று சொல்லி ஒரு ஏக்கத்தோடு இருக்கலாம். இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? நான் நல்லவராக இருக்கிறேன். ஆமென். இயேசு ரொம்ப நல்லவர் ஐயா.
கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு நன்மை வந்து சேரும். ஹல்லேலூயா. சங்கீதம் இருபத்தி மூன்று ஆறு இப்படி சொல்கிறது, என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் இருப்பேன். ஹல்லேலூயா. நீங்கள் ஜீவனோடு இருக்கும் வரை ஆண்டவர் உங்களுக்கு நல்லவராக இருக்கிறார். நன்மைதான் உங்கள் குடும்பத்திலே தொடரும் என்பதிலே சந்தேகமில்லை. கடைசியாக சங்கீதம் எண்பத்தி ஐந்து பனிரெண்டு இவ்வாறாக சொல்கிறது, கர்த்தர் நன்மையானதை தருவார். ஹல்லேலூயா. கர்த்தர் நன்மையானதை தருவார். நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும் என்று சொல்லி இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் நல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? முழங்கால் படி போட்டு ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே எங்களுக்கும் நீர் நல்லவராக இருங்கப்பா, கர்த்தாவே எங்களுக்கும் நீங்க நன்மை செய்கிறவராக இருங்க ஆண்டவரே, எங்க வாழ்க்கையிலே நாங்கள் இழந்ததை திரும்ப பெறுவதற்கு கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில் நீர் நல்லவராக இருங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் முழங்கால் படி போட்டு ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை தொடரும்படி உங்கள் வாழ்க்கையில் அவர் நல்லவராகவே இருப்பார். ஆமென். ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த நாளை நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. அது அவர்களுக்கு புரோச்சனமாக இருக்க கிருபை செய்யுங்க. நீர் அவருடைய வாழ்க்கையிலே நல்லவராகவே இருங்க ஆண்டவரே, நன்மை செய்கிறவராகவே இருங்க ஆண்டவரே. உடல் பலவீனங்கள் எல்லாத்தையும் எடுத்து போடுங்க. அநேகருக்கு இது புரோச்சனமா இருக்க கிருபை செய்யுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராகப்பா, செய்வீராக. நன்மை தேடி இருக்கிற பிள்ளைகளுக்கு நீ நன்மை வருகிற கிருபை செய்வீராக. நல்லவராக இருங்க ஆண்டவரே. வழிநடத்தும், ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசு மூலம் வேண்டிக் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமாக இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கு என்று விசுவாசிக்கிறேன். இது மற்றவர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. ஜெபிக்க விரும்புகிறவர்கள் எங்க டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு நீங்க பேசுங்க, இல்லை நீங்க மெசேஜ் கொடுங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நல்லவர், உங்கள் வாழ்க்கையில் அவர் நல்லவராகவே இருப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. God bless you all. God bless.
தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு மூன்று மூன்று ஐந்து நான்கு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று எட்டு ஆறு ஐந்து இரண்டு ஒன்று. மேலும் தொடர்புக்கு நம்பர் பனிரெண்டு, ஜெபமாளிகை தெரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். மாலை எட்டு முப்பது மணி அளவில் ஜீவன் காஸ்பல் டிவி மற்றும் அதன் யூடியூப் சேனலிலும் செருபம் மினிஸ்ட்ரீஸ் யூடியூப் சேனலிலும் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.